உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். சூரியனுக்கு உரிய நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரம் உத்திரம். இதன் முதல் பாதம் சிம்ம ராசியிலும் மற்ற மூன்று பாதங்கள் கன்னி ராசியிலும் இடம்பெறும். வீட்டின் கூரையை தாங்கிப் பிடிக்கும் உத்திரத்தைப் போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் குடும்ப பொறுப்பை உங்கள் தலையில் சுமப்பீர்கள். மற்றவர்களைக் கவரும் வசீகரத் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். உங்கள் கம்பீரமான தோற்றம் எதிரில் இருப்பவர்களை மரியாதையுடன் பார்க்க வைக்கும். அளவற்ற செல்வங்களுக்கு உரியவராக இருப்பீர்கள். சிறந்த கல்வியறிவு பெற்றிருப்பீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டிருப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களுடன் சுயமாகவும் சொத்து சேர்ப்பீர்கள். நவீன வசதிகளுடன் கூடிய வீட்டில் வசிப்பீர்கள். புது புது வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச மாட்டீர்கள். மற்றவர்களின் குறைகளை நேருக்கு நேராகச் சுட்டிக்காட்டி திருத்துவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் உண்மையே பேசுவீர்கள். அடிக்கடி ஏதேனும் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பீர்கள். விவாதங்களில் எதிராளிகளை வெற்றி கொள்வீர்கள். இலக்கியங்களிலும் சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். அடிக்கடி சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டமுடையவர்களாக இருப்பீர்கள். கலைகளை ரசிப்பீர்கள். வாழ்க்கையின் மத்தியம பகுதியில் சகல செல்வங்களையும் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு உரிய மதிப்பு கொடுத்து பழகுவீர்கள். சிக்கனத்தை கடைப்பிடிப்பீர்கள். சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மற்றவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சமூக சேவை செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களுடைய மனம் புண்படும்படி பேச மாட்டீர்கள். குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். ஆடம்பரமாக செலவு செய்வதை விரும்ப மாட்டீர்கள். பெண் நண்பர்களை அதிகம் பெற்றிருப்பீர்கள். வஞ்சக எண்ணத்துடன் பழகுபவர்களை இனம் கண்டு ஒதுங்கிவிடுவீர்கள். மற்றவர்களிடம் வேலை செய்வதை விட சொந்தமாக நிறுவனம் அமைத்து மற்றவர்களுக்கு வேலை தர நினைப்பீர்கள். உங்களிடம் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நல்ல சம்பளமும் நிறைய சலுகைகளும் கொடுப்பீர்கள். உத்திர நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த மன வலிமையையும் உண்மையையே பேசும் குணத்தையும் கொண்டிருப்பார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்தவராகவும் சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்களாகவும் விளங்குவார்கள். கம்பீரமான நடையும் பெண்களை எளிதில் கவரும் உடலமைப்பையும் கொண்டிருப்பார்கள். எதிர்காலம் கருதி திட்டமிட்டு செயலாற்றுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். எப்போதும் சுறுசுறுப்புடன் காணப்படுவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் சமார்த்தியமாக செய்து முடிப்பார்கள். எந்த ஒரு காரியத்தையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் அணுகுவார்கள். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவும் குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். சிறந்த பேச்சாற்றலை பெற்றிருப்பார்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் தடம் மாறாத குணம் கொண்டவர்கள். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். யாரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். சிக்கனத்தை கையாள்பவராகவும் சுயமரியாதையும் கண்ணியமும் உடையவராகவும் திகழ்வார்கள். பொருளாதார ரீதியாக யாரையும் சார்ந்திருக்க மாட்டார்கள். கல்வி.
சிறந்த அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் செயலாற்றுபவர்கள் என்பதால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஜோதிடம், கலை, இசை போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். தொழில். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனோதிடமும் அறிவாற்றலும் பெற்றிருப்பதால் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களாகவோ அல்லது பெரிய அளவில் நிறுவனங்களை அமைத்து அதில் பல ஆட்களை வைத்து வேலை வாங்குபவராகவோ இருப்பார்கள். தொழிலாளி, முதலாளி என்ற பாகுபாடில்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவார்கள். எவருடைய மனதையும் புண்படுத்தாமல் தட்டிக் கொடுத்து வேலை வாங்குவதில் கில்லாடிகள். எந்த ஒரு போட்டி பொறாமையையும் தவிடு பொடியாக்கக்கூடிய அளவிற்கு மனோதிடம் பெற்றவர்கள். குடும்பம். குடும்பத்தின் மீது அளவு கடந்த அக்கறையும் பாசமும் வைத்திருப்பார்கள். முன்கோபத்தால் சிறு சிறு வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிட்டாலும் குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் அதிகமிருந்தாலும் கூட தங்களுடைய சொந்த முயற்சியால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றை சேர்ப்பார்கள். ஆரோக்கியம். முதுகு வலியும் கழுத்து வலியும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் வாய்ப்புள்ளது. இரத்த கொதிப்பு, இரத்த நாளங்களில் அடைப்பும், மூளை நரம்புகளில் இரத்த அடைப்பும் உண்டாகும். உடல்நிலையில் சற்று பலகீனமாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் தனது சொந்த உழைப்பினாலும் முயற்சியாலும் வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவார்கள். ஆடம்பர பொருட்களை சேகரிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். நயவஞ்சம் அறியாதவர்கள். இனிமையாக பேசி பெண்களை கவர்வார்கள். எந்தச் சூழலில் தடம் மாற மாட்டார்கள். ஏதேனும் சிறு குறைகளைக் கண்டாலும் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். கலையார்வம் உள்ளவர்கள். சிறந்த சிந்தனைவாதிகளாகவும் விளங்குவார்கள். இளமையில் வறுமையில் வாடினாலும் முதுமையில் வளங்கள் வந்து சேரும். அனுபவ அறிவை அதிகம் பெற்றவர்கள். பேச்சாற்றலால் எதிரிகளை எளிதில் மடக்கிவிடுவார்கள். சிக்கனவாதிகள், சுயமரியாதை கொண்டவர்கள். தன்னலம் கருதாமல் பிறருக்காக உழைப்பார்கள். ஜோதிடத்தில் ஆர்வமும் சமயம், சாஸ்திரம், வேதங்களில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்க்கலாம். உத்திரம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி குரு. வசதியான வாழ்க்கையை பெற்றிருப்பீர்கள். தான் தன் வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது என்று நினைப்பீர்கள். மற்றவர்களும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எந்த ஒரு செயலைச் செய்தாலும் மிகவும் நேர்த்தியாகச் செய்வீர்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துள்ள பதவியில் அமரக்கூடிய அளவுக்கு தகுதியும் திறமையும் பெற்றிருப்பீர்கள். தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டிக் கேட்கவும் தயங்க மாட்டீர்கள். முக்கிய பிரமுகர்களுடன் இருப்பதையே விரும்புவீர்கள்.
அதன் மூலம் மற்றவர்கள் உங்களைப் பற்றி பெருமையாக பேச வேண்டுமென்று நினைப்பீர்கள். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதிலும் பொது நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்வதிலும் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் அதற்கு பதிலாக எதையும் எதிர்பார்க்க மாட்டீர்கள். மற்றவர்களை அரவணைத்துச் செல்வீர்கள். அடிக்கடி புராதனமான கோயில்களுக்கு செல்ல நினைப்பீர்கள். இறைவனை வழிபடுவதுடன் சிற்பங்களையும் ரசிப்பீர்கள். உத்திரம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சனி. எதிலும் பொறுமையை கடைப்பிடிப்பவர்களாக இருப்பீர்கள். சவாலான காரியங்களையும் சர்வ சாதாரணமாகச் செய்து முடிப்பீர்கள். எதையும் கலைநயத்துடன் பார்ப்பீர்கள். அறிமுகமில்லாதவர்களிடம் கூட கலகலப்பாக பேசிப் பழகுவீர்கள். அடிக்கடி கற்பனையில் மூழ்கிவிடுவீர்கள். கவிதை, கதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எதிலும் பிடிவாதமாக இருப்பீர்கள். பழைய நாணயங்கள், கலைப்பொருள்கள் ஆகியவற்றை சேகரிக்க விரும்புவீர்கள். எப்போதும் மற்றவர்களின் நலனை சிந்திப்பவர்களாக இருப்பீர்கள். காதலில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. திருமணத்துக்குப் பிறகும் அடிக்கடி கடந்து போன காதலை நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். பணத்தை பெரிதாக பொருட்படுத்த மாட்டீர்கள். வசிக்கும் வீடு சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் கலை நயத்துடன் இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். சொந்தமாக நிறுவனங்கள் ஏற்படுத்தி பலருக்கும் வேலை கொடுப்பீர்கள். உத்திரம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சனி. உத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி கும்ப சனி ஆவார். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவீர்கள். பொய் பேசுபவர்களைக் கண்டால் அவர்களுடன் பழகுவதை தவிர்ப்பீர்கள். ஆசார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். கடினமாக உழைப்பீர்கள். மனைவி மற்றும் பிள்ளைகளை மிகவும் நேசிப்பீர்கள். அவர்களுக்கு முழு சுதந்திரம் தருவீர்கள். அதேபோல் உங்கள் கொள்கை, விருப்பம் போன்றவற்றை மற்றவர்களுக்கு விட்டுத் தரமாட்டீர்கள். எப்போதும் அமைதியாக காணப்படுவீர்கள். பொதுநலம் கருதி சிந்திப்பீர்கள். இனிப்பு வகைகளை விரும்பிச் சாப்பிடுவீர்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைவீர்கள். அனுபவங்களின் காரணமாக இளமையிலேயே மனமுதிர்ச்சி பெற்றிருப்பீர்கள். ஆதரவற்ற ஏழைகளுக்கு முடிந்து உதவி செய்து மகிழ்வீர்கள். உத்திரம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி குரு. கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டீர்கள். தாயிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீர்கள். கொண்ட கொள்கையில் கொஞ்சமும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீர்கள். சில நேரங்களில் கோபத்தில் கடுமையாக பேசிவிட்டு பிறகு அதற்காக வருந்துவீர்கள்.
எப்போதும் சுறுசுறுப்பாக எதையாவது செய்தபடி இருப்பீர்கள். நேர்மையாக வாழ வேண்டுமென்று நினைப்பீர்கள். தேசப்பற்று மிக்கவர்களாக இருப்பீர்கள். சார்ந்திருக்கும் இனத்தின் முன்னேற்றத்துக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். குடும்பத்திடம் மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி வெளியில் சென்று சாப்பிட விரும்புவீர்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை மிகவும் நேர்த்தியாக மற்றவர்கள் பாராட்டும் விதமாகச் செய்து முடிப்பீர்கள். பிரபல நிறுவனங்களிலும் அமைப்புகளிலும் கௌரவ பதவிகளை வகிப்பீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீமகாலட்சுமி, ஆஞ்சநேயர். அணிய வேண்டிய ரத்தினம் மரகதம். வழிபட வேண்டிய தலங்கள் திருச்சானூர், சூரியனார் கோவில்.